என்பதோடு மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். திருமாவளவன் அவர்களுக்கு திமுகவினரால் நடந்த மிகப்பெரிய வன்கொடுமை, திருமாவளவன் அவர்களுக்கு திமுகவினரால் நடத்தப்பட்ட மிகப்பெரிய வன்கொடுமை. நம்ப மாட்டீங்கல்ல? திமுக கூட்டணியில தான் திருமாவளவன் இருக்கிறாரு. திமுக செய்கிற தப்புக்கெல்லாம் ஓடி ஓடி முட்டு கொடுக்கிறாரு திருமா. திருமாவளவனை திமுகவை சார்ந்தவர்கள் அவமானப்படுத்துவாங்களா, அசிங்கப்படுத்துவாங்களா, காரி துப்புவாங்களா, முகத்துல சாணி அடிப்பாங்களா அப்படின்னு கேட்குறீங்களா? திருச்சி மாவட்டத்தில் லால்குடி தொகுதியில் காவிரி கூட்டு குடிநீர் திட்டத்தை திறந்து வைப்பதற்காக நேரு அவர்கள் போறார். அந்த நிகழ்ச்சியில திருமாவளவன் அவர்களும் இருக்கார். இதற்காக நேரு அவர்களையும் திருமா அவர்களையும் ஒரே ஒரு போஸ்டர்ல போட்டு தேசிய தலைவர் திருமா, நாளைய முதல்வர் திருமா அப்படின்னு ஒரு வாசகத்தை எழுதி விசிகாவை சார்ந்தவர்கள் திருச்சி லால்குடி தொகுதியில் போஸ்டர் ஒட்டிட்டாங்க, பேனரும் வச்சுட்டாங்க. திருமாவளவன் அவர்கள் அந்த நிகழ்ச்சிக்கு போறாரு, நேரு அவர்களும் அந்த நிகழ்ச்சிக்கு போறாரு. ஆனா நடந்தது என்ன தெரியுங்களா? திருமாவளவன் அவர்கள் அந்த நிகழ்ச்சிக்கு போய் வெளியே வர்றதுக்கு முன்னாடியே அங்கிருந்து அந்த பேனரை அகற்றிட்டாங்க. செய்தியாளர்கள் திருமா கிட்ட கேள்வி கேட்கிறாங்க, உங்களை வந்து தேசிய தலைவர் நாளைய முதல்வர் அப்படின்னு சொல்லி ஒரு பேனர் வச்சிருந்தாங்க, அந்த பேனரை காவல்துறை அதிகாரிகள் அகற்றிட்டாங்க, இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு திருமா அவர்கள்கிட்ட செய்தியாளர்கள் கேட்கிறாங்க. இல்லை இல்லை, இப்பதான் நான் பார்த்துட்டு வந்தேனே, அந்த பேனர் அங்கதான் இருக்கு. இல்லை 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 இல்லை, அதெல்லாம் இல்லை இல்லை, இப்பதான் நான் பார்த்துட்டு வந்தேன், அங்கதான் இருக்கு அப்படின்றார். இல்லை சார், நீங்க வந்த உடனே அந்த பேனரை காவல்துறை அதிகாரிகள் அகற்றிட்டாங்க அப்படின்னா, இல்லை இல்லைன்னா இப்போதானே பார்த்துட்டு வந்தேன், அந்த பேனர் அங்கே தான் இருக்கு. இல்லை ஒரு வேளை அப்படி அகற்றி இருந்தா கூட எங்களுடைய தோழர்கள், அவருடைய கட்சி தோழர்கள் அகற்றியிருப்பாங்க அப்படின்னு சொல்றாரு திருமா. எவ்வளவுதான் குனிஞ்சு போவாரியா ஒரு மனுஷன்? ஒரு மனுஷன் இந்த திமுக கூட்டணியில ஒரு 2 சீட்டு வாங்குறதுக்கு, ஒரு 2 எம்பி சீட்டு, ஒரு 6 எம்எல்ஏ சீட்டு வாங்குறதுக்கு ஒரு மனுஷன் எவ்வளையா குனிஞ்சு போவார்? எவ்வளவுதான் குனிஞ்சு போவார்? இந்த பிஜேபி எதிர்ப்பு, ஆர்எஸ்எஸ் எதிர்ப்பு, சனாதன எதிர்ப்பு, பாசிச எதிர்ப்புன்னு பேசி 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 ஒரு 2 பாராளுமன்ற சீட்டு, ஒரு 6 சட்டமன்ற சீட்டு வாங்கிறதுக்கு திருமா எவ்வளவு கேவலமாக இழிவுபடுவார் ஒரு மனுஷன். இந்த திமுக காரங்களுக்கு ஒரு மனசாட்சியே இல்லையான்ற நான், ஒரு மனசாட்சியே இல்லை. நீங்க வெற்றி பெறத்துக்கு, நீங்க ஜெயிக்கிறதுக்கு, நீங்க சட்டமன்றத்தில் போய் உட்கார்ந்து குமாலம் அடிக்கிறதுக்கு, நீங்க கோடி கோடியா கொள்ளை அடிக்கிறதுக்கு அவருக்கு நீங்க போட்டது ஒரு 2 எலும்பு துண்டு, அவ்வளவுதான்.
எத்தனையோ கொத்தடிமைகளை பார்த்துருக்கு இந்த அரசியல் களம். ஆனால் திருமா அளவுக்கு ஒரு கொத்தடிமையை பார்த்ததே இல்லை. திமுக எத்தனையோ கூட்டணி கட்சிகளை பார்த்துருக்கு, ஆனால் திருமா அளவிற்கு விசுவாசமுள்ள ஒரு தலைவரை பார்த்ததில்லை. உண்மைதானே? உண்மைதானேங்க இது? திருமா அளவிற்கு திமுகவிற்கு விசுவாசமாக இருக்கின்ற ஒரு தலைவரை பார்க்க முடியுமா? ஒரு கூட்டணி கட்சியை பார்க்க முடியுமா? இதுவரையில் கண்டிருக்கிறதா திமுக? பாட்டாளி மக்கள் கட்சி கூட 2 முறை கூட்டணியில் இருந்திருக்கிறது திமுக கூட்டணியில். ஆனா ஒரு முறை கூட திரு மருத்துவர் ஐயா அவர்கள் எந்த இடத்திலையும் தன்மானத்தையோ சுயமரியாதையோ விட்டு கொடுத்து மருத்துவர் ஐயா அவர்கள் அந்த கூட்டணியில் இருந்ததே இல்லை. கூட்டணி கட்சி கூட்டணியில் அங்கம் வைத்த போதே கூட மருத்துவர் ஐயா அவர்கள் திமுகவினுடைய அத்தனை அநீதிகளையும் தீப்பொறி போல சுட்டி காட்டுவார், தீப்பொறி போல அறிக்கையை வெளியிடுவார். அதிர்ந்து போகும் அண்ணா அறிவாலயமும் கோபாலபுரமும். கருணாநிதி என்ன பண்ணுவார் தெரியுங்களா? அப்படியே நைசா நைசா வாழைப்பழம் மாதிரி தைலாபுரத்துல இருந்து தைலம் வந்தாதான் எனக்கு வந்துட்டு தலைவலியே போகும். ஏன்னா கருணாநிதியினுடைய மக்கள் விரோத செயலுக்கு மருத்துவர் ஐயா அவர்கள் கொடுக்கின்ற அறிக்கையும் அவருடைய வார்த்தைகளும் மிக கூர்மையாக இருக்கும். அப்படிப்பட்ட அந்த கூர்மையான அறிக்கை, அந்த கூர்மையான எதிர்த்தாக்குதலை லாவகமாக கடந்து போயிடுவார் கருணாநிதி. ஏன்னா எதிர்க்க முடியாது மருத்துவர் ஐயாவை. மருத்துவர் ஐயாவை எதிர்த்தா எந்த நேரத்திலையும் அவருடைய கணைகள் வந்துட்டு மிக ஆவேசமாக இருக்கும், மிக வீரியமாக இருக்கும். திருமா போல பம்பி நிற்க மாட்டார், தீப்பொறி போல வெடித்து சிதறுவார் மருத்துவர் ஐயா. இதையெல்லாம் கருணாநிதி லாவகமாக கடந்து போவார். இதையெல்லாம் கருணாநிதி மருத்துவர் ஐயாவை அனுசரிச்சு போற மாதிரி தைலாபுரத்திலிருந்து தைலம் வந்தாதான் எனக்கு தலைவலியே போகும், இல்லைன்னா எனக்கு மிகப்பெரிய தலைவலி இருந்துட்டே இருக்கும். ஏன்னா தைலாபுரத்திலிருந்து தைலம் வந்தாதான் எனக்கு மருத்துவர் ஐயா அவர்களுக்கே ஒரு ஐச வைக்கிற வேலையை இந்த கருணாநிதி செஞ்சாரு. அவருடைய கூட்டணியில பாமக இருந்த காலங்களில் இதுவெல்லாம் நடந்தது. என்றாலும் மருத்துவர் ஐயா வந்துட்டு அவருடைய கணையை தொடுப்பதற்கு ஒருபோதும் தயங்கியே நின்றதில்லை. தமிழ்நாட்டில் திமுக அதிமுக இரண்டு கட்சிகளுக்குமே அவர்கள் செய்த மக்கள் விரோத செயலை அடுத்த கணமே சுட்டி காட்டியவர் மருத்துவர் ஐயா மட்டும்தான். அவருக்கு நிகராக எந்த தலைவருக்கும் அப்படிப்பட்ட ஒரு திராணி தமிழ்நாட்டில் இதுவரையில் இருந்ததே இல்லை. திருமா மாதிரியெல்லாம் பம்பி கிடந்தது யாருமே கிடையாது. வெக்கக்கேடு திருமா. நான் ஏன் சொல்ல வரேன்னா, பேனர் அகற்றிட்டாங்க. அகற்றினது மட்டும் இல்லாம திருமா அவர்களுடைய அந்த போஸ்டர் மேல சாணி அடிச்சிருக்காங்க, சாணி அடிச்சிருக்காங்க, வரட்டி மாதிரி ஒட்டி வச்சிருக்காங்க. எவ்வளவு ஒரு கேவலம் இல்லை இது. திமுக காரங்களுக்கு ஒரு அநியாயம் செய்யறதுக்கு ஒரு அளவு இல்லை. உங்க கூட்டணி கட்சி இங்க செய்யற அநியாயத்துக்கெல்லாம் முட்டு கொடுத்து கிடக்கிறாரு 8 வருஷமா. ஏதோ முத்தரசன் சொன்ன மாதிரி தேர்தல் நிதியா ஒரு 25 கோடி 30 கோடியை கொடுத்துட்டு அவர் முகத்துல சாணி அடிப்பீங்களா? அவ்வளோ பெரிய தலைவர் முகத்துல? இதெல்லாம் விசிகாக்காரன் பொங்கி எழுந்தான்னா என்ன ஆவீங்க திமுக காரனுங்க சொல்லுங்க? அப்படியெல்லாம் விசிகாக்காரன் பொங்கி எழுவானா? அந்த வீரம் வீராப்பு திமுக காரன் மேலே காட்ட முடியுமா விசிகாக்காரனால? திமுக காரன் மேலே விசிகாக்காரன் இந்த வீரம் வீராப்பை காட்டினா என்ன பண்ணுவான் சொல்லுங்க? சிறுத்தைகளின் கொட்டையை பிசுக்கிடுவான். ஏன்னா அங்கே அப்படிதான் பம்பி கிடப்பான் இவன். ஆனால் இதே வேலையை பாஜக காரன் செஞ்சால் என்ன பண்ணுவான்? இவருங்க பெரிய புடிங்கிங்க மாதிரி உடனே அவனுக்கு போனை போட்டு அவனை எப்படா நீங்கள் எங்கள் தலைவரை இப்படி பேசலாம், எப்படா எங்கள் தலைவரை இப்படி கேட்கலாம், எப்படா எங்கள் தலைவரை பற்றி இப்படி எழுதலாம் இப்படின்னு கேட்பானுங்க. இந்த மாதிரியான செயல்களை யார் செய்வான்? திமுக காரன் தான் செய்வான். பாமகவை சார்ந்தவர்கள் இப்படிப்பட்ட கேவலமான செயல்கள்லாம் செய்ய மாட்டாங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்காக பாடுபட வேண்டும் என்று அந்த கட்சியினுடைய தலைவர் டீசன்ட் அண்ட் டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸை தமிழ்நாட்டில் மக்களுக்கும் இளைஞர்களுக்கும், குறிப்பாக இளைஞர்களுக்கு வலியுறுத்தி கொண்டிருக்கிறார் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள். அதனால பாமகவை சார்ந்தவர்கள் இந்த மாதிரி கேவலமான செயல்கள்லாம் செய்ய மாட்டாங்க. இந்த மாதிரியான கேவலமான செயல்களை விசிகாவை சார்ந்தவங்க பாமகவுக்கு பிஜேபிக்கு செய்வாங்க, விசிகாவுக்கு திமுக காரன் செய்வான். இது அவங்களுக்கு உள்ள அப்படி அண்ணன் தம்பி மாதிரி அடிச்சுக்குவாங்க, ஆனால் வெளியே யாருக்கும் தெரியாது. இதையே பாஜக காரன் செய்திருந்தா விசிகா காரன் என்ன பண்ணியிருப்பான்? அடங்க மறுத்திருப்பான், அத்து மீறி இருப்பான், திமிரி எழுந்திருப்பான், திருப்பி அடிச்சிருப்பான், அதுக்கப்புறம் காலில் விழுந்து கதறி இருப்பான். ஆனா திமுக காரனுங்க இந்த கேவலத்தை செஞ்சதுனால உங்க தலைவரை தானே இவ்வளவு அவமானப்படுத்தியிருக்கான். பேனரை கிழிச்சிருக்கான், முகத்திலேயே கிழிச்சிருக்கான் பேனரை. லால்குடியில திருமாவுடைய போஸ்டர்ல இருக்கிற அந்த முகத்து மேல சாணியை கொண்டு போய் தட்டி இருக்கானுங்க. வரட்டி மாதிரி அடிச்சு ஒட்டி வச்சிருக்கான் சாணியை. எவ்வளவு கேவலமான வேலையை செய்றீங்களே திமுக காரனுங்க, உங்களுக்கெல்லாம் வெக்கமே இல்லையான்னு கேட்கறேன் நான். இவ்வளவு அவமானப்பட்டா கூட விசிகா காரங்க ஒரு வார்த்தை திமுக காரன் எதிர்த்து பேசுறீங்களாடா நீங்க? நான் கேட்கறேன், உங்களை ஒரு கொடி ஏத்த விட மாட்டேன்னு சொல்றான். ஆளும் கட்சி இன்னைக்கு திமுக, ஆளும் கட்சி திமுக, திமுக கூட்டணியில் இருக்கின்ற கட்சி விசிகா. ஆனா விசிகா கொடியேற்ற அனுமதி இல்லை. திமுக காரங்கிட்ட எதிர்த்து சண்டை போட பார்க்கலாம். ஏன் போட மாட்டேன்? 2 பார்லிமெண்ட் 6 சட்டமன்றம், வேற வழி இல்லை. இவ்வளோ பெரிய கொத்தடிமைகளை உலகத்தில் எங்கேயுமே பார்க்க முடியாது. தன்மான இழப்புங்க, தன்மான இழப்பு, சுயமரியாதை இழப்பு, இதை அத்தனையும் இழந்து அந்த 2 சீட்டு எதுக்குடா, அந்த 2 சீட்டு எதுக்குடா, அந்த 6 சீட்டு? சுயமரியாதையே போன பிறகு, தன்மானமே போன பிறகு இது எதுக்கு எனக்கு இந்த 2 சீட்டும் 4 சீட்டும்?
கேட்க மாட்டார் திருமா, கேட்க மாட்டார் திருமா. ஏன்னா அதிகாரம் மிக உயர்ந்தது. அதிகாரத்தில் இருக்கின்ற வரைக்கும் தான் பிஜேபி எதிர்த்து பேச முடியும், பாமகவை எதிர்த்து பேச முடியும். அதிகாரம் இல்லாத இருந்தா இவங்களை எதிர்த்து நம்மளால பேச முடியாது. நம்ம சிறுத்தை கனி மதுரையில் பேசினார் இல்ல, டே பிஜேபி காரங்களா, 2 MP 4 MLA, சாதாரண கட்சி இல்லடா, தமிழ்நாட்டில் அரசியல் அங்கீகாரம் பெற்ற கட்சி, எங்க தலைவருக்கு ஒண்ணுனா ஒரே ஒரு வாகனம் ஓடாது சொன்னா இல்ல சிறுத்தை கனி. காரணம் என்ன? இப்போ இவ்வளவு கேவலப்படுத்தியிருக்கான திமுக காரன் எடுத்து பேச பார்க்கலாம். இதே சிறுத்தை கனி திமுக காரன் உன்னுடைய தேசிய தலைவன், உன்னுடைய நாளைய முதலமைச்சர் முகத்துல சாணி அடிச்சு வச்சிருக்கான். இப்ப திமுக காரனை எதிர்த்து பேசலாம் இல்லை இந்த சிறுத்தை கனி? இவ்வளவு திராணி இருக்கிற இந்த சிறுத்தை கனி இப்ப திமுக காரனை எதிர்த்து பேசலாம் இல்ல? என்ன பில்டாப்புடா உங்களதெல்லாம், வெத்து பில்டாப்பு. திமுக காரனுக்கே இல்லாத அளவுக்கு திராவிட வெறி, திராவிட வெறி விசிகா காரனுக்கு இருக்கு. திமுக காரனும் விசிகா காரனும் ரெண்டும் ஒன்று தான். ரெண்டு பேருமே திராவிட எச்சைங்க தான். புரியுதா? ரெண்டு பேருமே திராவிட எச்சைங்க தான். திருமா அவர்கள் உண்மையிலேயே ஒரு நேர்மையான அரசியல் தலைவராக தமிழ்நாட்டில் உருவானார். ஆனால் அவரை ஒரு சாதி அரசியல்வாதியாக மாற்றியது கருணாநிதி, மாற்றியது கருணாநிதி. நான் என்னைக்கு இல்லை, என்னைக்கு வேணாலும் இதைத்தான் சொல்லுவேன், இதுதான் உண்மையும் கூட. ஆனால் இன்றைக்கு சாதி வெறிபிடித்து அலைகிறார் தமிழ்நாட்டில் திருமா. இது இல்லைன்னு சொல்லுங்க, நீங்கள் என்ன சொன்னாலும் நான் ஏற்றுக்கிறேன். தமிழ்நாட்டில் எந்த அரசியல் தலைவரும் சாதியை பற்றி பெரும்பாலும் பேசிட்டு இருக்க மாட்டாங்க. அது தேவைக்கு அவருக்கான உரிமை மறுப்பு, அவர்களுக்கான வேலை வாய்ப்பு, அவர்களுக்கான பொருளாதார இழப்பு எந்த இடத்திலெல்லாம் மறுக்கப்படுகிறதோ அந்த இடத்தில் அந்த ஜாதியை பற்றி பேச வேண்டிய தேவை இருக்கிறதோ அந்த இடத்தில் அந்த ஜாதியை பற்றி பேச வேண்டிய தேவை இருந்தால் அந்த இடத்தில் அதை பற்றி மற்ற அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் பேசுகிறார்கள். அதை நம்ம பார்க்கிறோம் தொடர்ந்து. அதை தவிர்த்து மற்ற இடங்களிலெல்லாம் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி, தமிழ்நாட்டில் நடக்கின்ற அநீதிகள், ஆளும் கட்சி செய்கின்ற அநியாயம், இதை பற்றி தான் ஒவ்வொரு அரசியல் தலைவரும் மக்கள் மத்தியில் பேசுறதை நம்ம தொடர்ந்து பார்க்கிறோம். ஆனால் திருமாவளவன் என்ற இந்த ஒரு அரசியல்வாதி மட்டுமே எந்த மேடையில் போனாலும் சாதியை தவிர வேற எதையும் பேசுறது இல்லை. சாதி அரசியல், மத அரசியல், பெரும்பாலும் இந்து மத எதிர்ப்பு, ஆண்ட பரம்பரை எதிர்ப்பு, வன்னியர் சாதி எதிர்ப்பு, இதுதான் திருமாவளவனுடைய தமிழ்நாட்டின் அரசியல். இதை விட ஒரு கேவலமாக தமிழ்நாட்டில் எந்த அரசியல்வாதியும் பேசுறதில்லை. திருமாவளவன் பேசுகின்ற அளவிற்கு சாதி அரசியலை ஒரே ஒரு அரசியல்வாதி கூட தமிழ்நாட்டில் பேசுறதில்லை. அதனால தான் திருமாவளவனை எல்லா அரசியல் கட்சிகளும் ஓரம் கட்டிடுச்சு. வேற வழியே இல்லாம இன்றைக்கு திருமா அவர்கள் திராவிட சாக்கடையில போய் விழுந்துட்டு, இங்க இருந்தாதான் எனக்கு பாதுகாப்பு, எனக்கு மட்டுமில்ல இங்க இருக்கிற மக்கள் எல்லாருக்கும் நான் இங்க இருந்தாதான் பாதுகாப்புன்னு பூச்சாண்டி காட்டிட்டு இருக்கார். இப்ப தெரியுதா திருமாவளவனுடைய உண்மை முகம்?
விசிகா கட்சியினுடைய தொண்டர்களுக்கு உண்மையிலேயே சுயமரியாதையும் தன்மானமும் திருமா அவர்கள் மீது மிகப்பெரிய பற்று இருந்தா திமுக காரங்க செஞ்சுக்கிற இந்த கேவலமான செயலை எதிர்த்து நீங்க ஒரு போராட்டம் பண்ணுங்க, அது போதும். ஒரு போராட்டம் பண்ணுங்க. திமுக அரசை எதிர்த்து, திமுகவை எதிர்த்து ஒரு போராட்டம் பண்ணுங்க, அது போதும். செய்வீங்களா? அவ்வளோ திராணி இருக்கா? செய்வாங்களா என்னன்னு தெரியல. ஒருவேளை வீரமும் வீராப்பம் வந்துட்டா செஞ்சாலும் செய்யலாம், நடக்குதா என்னன்னு தெரியாது, பார்ப்போம். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.